அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய healthbenefits இருக்குது. லைக் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை மில்கில் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், 1 டீஸ்பூன். இல்லைன்னா ஹாட் வாட்டர், அப்படியும் இல்லைன்னா தேனில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். மில்க் வந்து நல்லா பாயில் ஆகிடணும். அதுக்கப்புறம் அது ஒரு கப்பில் போட்டுட்டு
Where have you gone? I'm getting
இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி வந்து 1 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
So tell me
நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
I'm getting tired and I need
இது மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு வார்மாக இருக்கும்போது மில்க்கை நீங்கள் குடிச்சிக்கலாம். நீங்கள் இதை ஏர்லி மார்னிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் நைட் வந்து குடிக்கலாம். இது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக.